அதுக்கு பேரு குண்டலினி மெடிடேஷன் தான். ஓஷோல ஒரு குண்டலினி மெடிடேஷன் இருக்கு. ஒரு டைம் அந்த கேம்புக்கு போய் அந்த மெடிடேஷன் பண்ண சொன்னாங்கன்னு பண்ணுனா உண்மையாலுமே உடம்பு ஃபயர் ஆனா எப்படி இருக்குமோ அதை நான் ஃபீல் பண்ண அன்னைக்கு. சரிதானுங்களா? உடம்பு ஃபுல்லா எங்கேயாச்சும் போய் தண்ணிக்குள்ள படுத்துக்கலாம்னு இருக்கு. அப்படியே ஃபயரா எரியுது, உடம்பெல்லாம் எரியுது. அவ்வளவு ஹீட்டை வந்து அந்த மெடிடேஷன் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது. நான் வேதாத்திரி மகரிஷி அவங்களோட பிராக்டிஸ்ல அந்த மாதிரி அனுபவத்தை நான் பெற்றதில்லை. புரியுதா இல்லைங்களா? ஏன்னா மகரிஷி ரொம்ப சேஃப்டியா நமக்கு எந்த இடத்துலயும் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆயிரம் முறை லட்சம் முறை யோசிச்சுதான் நமக்கு கொடுக்குறாங்க. அதுக்குன்னு ஓஷோ தப்பா கொடுத்துட்டாரா அப்படி சொல்லல. அவரோட டெக்னிக் வேற, மகரிஷியோட டெக்னிக் வேற. புரியுதா இல்லைங்களா? நான் அந்த ஃபீல் உங்களுக்கு சொல்றேன். அப்ப அந்த குண்டலினி மெடிடேஷனை அதை பண்ணின உடனேயும் ஒட்டம்பு அப்படியே ஃபயரா இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம். அப்புறம் மறுபடியும் ஆஹ் இன்னைக்கு செய்யற இந்த தண்டுவடை சுத்தி சாந்தி இதெல்லாம் பண்ணி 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 பண்ணி.